தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் 48 மணி நேர பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய்த்துறை அலுவலர்கள் மீது தாக்குதல் நடைபெறும் சூழலில் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் எனவும் சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். மேலும் வருவாய்த்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உட்பட மொத்தம் 7 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்த போராட்டத்தில் மாவட்ட தலைவர் கண்ணன் தலைமையில் 270க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதன் காரணமாக பல அலுவலகங்களில் வழக்கமான பணிகள் பாதிக்கப்பட்டன.
உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் காலை முதல் இரவு 8 மணி வரை பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவங்களுடைய பணித்தன்மைக்கேற்ப மேம்படுத்தப்பட்ட ஊதியமும் உள்ளிட்ட 7 கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இந்த அரசாங்கத்திற்கு தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் ஒரு கோரிக்கையை அளித்திருந்தது. அந்த கோரிக்கையை ஓராண்டுகளுக்கு ஒரு மாதத்திற்கு மேலாக பரிசீலிக்காத காரணத்தால் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் உள்ள 14,000க்கு மேற்பட்ட ஊழியர்கள் இன்றைக்கும் நாளைக்கும் 48 மணி நேரம் பணியை புறக்கணித்து இன்றைக்கு எந்தவித பணிகளையும் ஈடுபடாமல் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வருவாய்த்துறை பணிகளும் முடங்கியுள்ளன. 38 மாவட்டத்திலும் 336 வட்டத்திலும் உள்ள அனைத்து வட்டாட்சியர் அலுவலகத்திலும் இன்றைக்கு எந்தவித வருவாய்த்துறை பணிகளும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினுடைய மனுக்கள் பெறப்படுவதில் உள்ள பணிகளும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கம் எங்களை வந்து எங்கள் அரசனுடைய எங்கள் சங்கத்தை வந்து அழைத்து பேசி எங்களுடைய நியாயமான 7 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்ற இந்த முழக்கத்தோடு இந்த வேலைநிறுத்த போராட்டம் இன்றைக்கு தொடங்குகிறது.
நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் எவ்வளோ பேர்?
இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள 350க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் வட்டாட்சியர் நிலையிலிருந்து அலுவலக உதவியாளர் வரை 350க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் இருக்கிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள 9 வட்டாட்சியர் அலுவலகங்களும் இன்றைக்கு எந்தவித பணிகளும் நடைபெறாமல் மூடப்பட்டுள்ளது.
பேர் என்ன?
என்னுடைய பேர் வந்து முருகன்.
போராட்டம் அறிவித்தா இருக்கீங்க? பொதுமக்கள் அதிக அளவு பாதிக்கும். நாளைக்கு நீங்க
இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு அடையாளமாக 2 நாட்கள் அரசாங்கம் வந்து செவி சாய்க்காதனால ஒரு அடையாளமாக 2 நாட்கள் 48 மணி நேரம் வேலை நிறுத்தத்திற்கு எங்கள் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்துடைய மாநில மையம் அழைப்பு கொடுத்த அடிப்படையில் விழுப்புரம் மாவட்டம் இதை செம்மையாக செய்துட்டு இருக்கு. இதன் பிறகும் இந்த அரசாங்கம் இதற்கு செவிசாய்க்கவில்லை என்றால் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் அறிவிக்கின்ற காலை நிறுத்த வேலை நிறுத்த போராட்டத்தில் கலந்து கொள்வோம். அந்த காலை நிறுத்த வேலை நிறுத்த போராட்டத்தில் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த வருவாய்த்துறை ஊழியர்கள் முழுமையாக பங்கெடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேர் என்ன?
முருகன், மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், விழுப்புரம் மாவட்டம்.